Tube Tamil வணக்கம். பேருந்திலிருந்து கீழே குதித்து வாலிபர் ஒருவர் உயிர் மாய்ப்பு, தீவிர விசாரணையில் போலீசார். இருபத்தி ஒரு வயதான வினோத் எனப்படுகின்ற இளைஞன் ஒருவர் பேருந்தில் பயணித்துக் கொண்டிருக்கும் பொழுது தொலைபேசி ஊடாக தான் உயிர் மாய்க்க போகிறேன் என்று பெரிய சத்தமாக பேசியபடி அந்த பேருந்தின் படிக்கட்டை நோக்கி வந்து பேருந்தில் இருந்து கீழே குதித்துள்ளார். உடனே சக பயணிகள் அனைவரும் கூச்சலிட்டதால் பேருந்து ஓட்டுநர் பேருந்தை உடனடியாக நிறுத்திவிட்டு சக பயணிகள் அனைவரும் சென்று ஓடியிருக்கின்றார்கள். அந்த ஓடியும் அந்த பயணியாக அந்த இளைஞனை காப்பாற்ற முடியவில்லை என்று அனைவரும் கூறியிருக்கின்றார்கள். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் இளைஞனுடைய உடலை வைத்தியசாலைக்கு எடுத்துச் சென்று பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவமானது பெரம்பலூரிலிருந்து திருச்சி மாவட்டத்தில் சென்று கொண்டிருந்த பேருந்திலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. மேலும் தெரிய வருவது, இவர் கல்லூரி ஒன்றில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்றார். அந்த கல்லூரியில் கல்வி கற்கின்ற ஒரு மாணவியுடன் இவருக்கு காதல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த காதல் தொடர்பான ஏதாவது பிரச்சனை இருக்குமோ எனவும் அல்லது அதை தவிர வேறு ஏதாவது பிரச்சனை இருக்குமோ என்று பல பல கோணங்களில் போலீசார் தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக இந்த காதலால் பல இளைஞர்கள், யுவதிகள் தங்களுடைய உயிரை மாய்ப்பது இப்பொழுது பெருமளவு அதிகமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால், ஒருவர் காதல், இருவரும் காதலித்திருப்பார்கள். அதில் ஒருவர் ஒருவரை ஏமாற்றியிருப்பார். ஆனால் இன்னொருவர் வந்து ஏமாற்றுவதற்காகவே இவரை காதலித்திருப்பார். ஆனால் ஏமாற்றப்படுபவர் இந்த வேதனையை தாங்க முடியாமல் இவ்வாறான உயிரை மாய்த்து கொள்கிற விடயம் வந்து இப்பொழுது அதிகமாக இருக்கின்றது. அதனையும் தாண்டி நம்பிக்கைத்தனமாக இருக்கின்ற காதலர்கள் குறிப்பாக சில வேளைகளில் பிரிய வேண்டிய நிலைமை ஏற்படுகின்ற வேளையிலும் இவ்வாறான விடயங்கள் ஏற்படுகின்றது. உண்மையிலே காதல் என்று சொன்னாலே எந்தவித பிரச்சனையுமே இல்லாமல் எந்த விதத்திலும் காதல் இல்லை. காதலை நாங்கள் காதல் செய்ய வேண்டுமே தவிர காதல் எங்களை காதல் செய்யக்கூடாது. இந்த காதலால் எவ்வளவோ பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டிருக்கின்றன. ஒரு காதலால் ஒருவர் நல்ல வழியில் கூட இருக்கின்றார். காதல் என்பது முழுமையான அன்பு கிடைக்கும் பட்சத்தில் எங்கேயும் எப்பொழுதும் அவர் ஒரு நல்ல வழியில் தான் செல்லுவார். ஏனென்று சொன்னால் எப்பொழுதுமே எங்களுக்கு கிடைக்கின்ற முழுமையான அன்பானது மற்றவர்களையோ அல்லது எங்களையோ பாதிக்கின்ற அளவிற்கு அந்த அன்பு இருக்காது. எங்களை நல்ல வழிப்படுத்துவதற்காகத்தான் காதலில் வருகின்ற அன்பு இருக்கும் என்பதுதான் உண்மையான கூற்று. இதனையும் தாண்டி இப்பொழுது இருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள் தங்களுடைய விருப்பு வெறுப்புக்காக காதலை செய்து இவ்வாறான உயிரை மாய்ப்பது இப்போது அதிகமாக சென்று கொண்டிருக்கின்றது. இந்த இருபத்தொரு வயது இளைஞன் இவ்வாறு பேருந்திலிருந்து குதித்து தன்னுடைய உயிரை மாய்த்திருக்கின்றார். இவருடைய குடும்பம் அவருடைய உயிர் பிரிந்ததை எண்ணி எவ்வாறு ஏங்கி தவிக்கும். அதனையும் தாண்டி அந்த யுவதி, அதனையும் தாண்டி அவருடைய காதலினுடைய மனநிலை இப்போது எவ்வாறு இருக்கும் என்றொரு கேள்வி அனைத்து மக்களிடத்திலும் எழுந்துள்ளது. அதனால் தான் உண்மையான அன்பை செலுத்தினால் உண்மையாக இருக்க வேண்டும். அதனையும் தாண்டி காதல் என்று சொன்னாலே பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். எந்த இடத்திலும் காதலில் பிரச்சனை இல்லாத ஒரு காதல் இருந்ததாக சரித்திரமே இல்லை. காதலுக்காக அன்றுதான் தாஜ்மஹாலை கட்டினார்கள். இன்று காதலுக்காக என்ன செய்கின்றார்கள் என்றொரு கேள்வி எல்லோர் மனத்திலும் எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. மறுபடியும் காதலை நாங்கள் தான் காதலிக்க வேண்டும், ஆனால் காதல் எங்களை காதலிக்க கூடாது. மற்றொரு தகவலினூடாக சந்திக்கும் வரை வணக்கம்.